இந்த கூட்டமானது முக்கடல்களின் ஒன்று கூடுன மாதிரி காட்சி அளிக்குது. இன்னும் சொல்லணும்னா, அண்ணா ஒரு முறை சொன்னார், உங்களை எல்லாம் பார்த்து பேசாமல் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாலே போதும் என்ற உணர்வு இன்றைக்கு எனக்கு வந்திருக்கிறது. அந்த உணர்வோடு தான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஈரோடு தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் தம்பி பிரகாஷ் அவர்கள் சின்ன வயசிலிருந்த திமுகவில் இணைஞ்சு மக்களுக்காக பணியாற்றுபவர். அவரோட தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் கிளை செயலாளராக பணியாற்றியவர். அப்பாவை மாதிரிய பையனும் அரசியல் ஆர்வம் கொண்டவர். என்னோட தலைமையிலேயே ஈரோடு திமுக இளைஞரணியின் அமைப்பாளராக பணியாற்றியவர் இவர். இப்போது மாநில துணை செயலாளராக தம்பி உதயநிதிக்கு துணையாக நிற்கிறார். இவர் ஈரோட்டு மக்களுக்கு துணையாக நிற்க, நாடாளுமன்றத்தில் பணியாற்ற பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு அன்போடு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். கரூர் தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சகோதரி ஜோதிமணி அவர்கள் கடந்த முறை நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றவர். இந்த முறை அதை விடவும் கூடுதலான வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற வைக்கணும். மகளிர், குழந்தைகள் மற்றும் சமூக மேம்பாடுகள்ல அக்கறை கொண்ட அவரை நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் அனுப்ப கரூர் மக்கள் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாமக்கல் தொகுதியில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்கள் பிறந்தது சேந்தமங்கலம், வாழ்ந்தது வாழ்வது நாமக்கல், திருமணம் செஞ்சுக்கிட்டது திருச்செங்கோடு. மூன்று சட்டமன்ற தொகுதிக்கும் தொடர்புடையவர். மக்களோட மக்களா இருந்து சமூக சேவை செய்யும் அவரை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்க எழுச்சியை பார்க்கிறப்போ மேடையில் இருக்கிற மூன்று வேட்பாளர்களும் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மாபெரும் வெற்றியை தர முடிவு செஞ்சுட்டாங்க என்பது தெரியுது. வெற்றி பெற வைக்க தயாரா? சத்தம் கேட்கல. வெற்றி பெற வைக்க தயாரா? மூணு பேருமே உட்காருங்க, சீட்டு கிடைச்சிருச்சு, உட்காருங்க.